நாம கூட பிரியமானவர்களே அவசரப்படாமல் காத்திருக்க வேண்டும். பொறாமை இல்லாமல் எல்லோரையும் சேர்த்து வாழ வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரம் இல்லாமல் கர்த்தருடைய சொல்லை கேட்டு முழுவதுமாய் அப்படி செயல்படும் பொழுது கிருபை நம் மீது தங்கியிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு the first king of Israelites, இஸ்ரவேல் மக்களுடைய முதலாவது ராஜாவாகிய கிங் சால் அவரை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இந்த சவுல் ராஜா குறித்து சொல்லும்பொழுது ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, அந்த வாலிபன் இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை, எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாயிருக்கத்தக்க உயரமுள்ளவனாயிருந்தான். நல்ல ஹைட்டு வெயிட்டு அழகாய் இருக்கக்கூடிய ஒரு வாலிபனாக இருக்கின்றான். அவன் அப்பாவுடைய கழுதையை தேடி சென்று ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் அவனை தெரிந்து கொள்ளுகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்திலே சொல்லுகிறார், நாளைக்கு இந்த நேரத்திலே நீ அவனை சந்திப்ப, அவனை தான் நான் வந்து தெரிந்து கொண்டிருக்கின்றேன். இஸ்ரவேல் மக்களை பெலிஸ்தியருடைய கையிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு ராஜாவாக அவனை தான் நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன் என்று. அந்த அதிகாரத்தின் பதினேழாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது சாமுவேல் வந்து சவுலை சந்திக்கின்றார். அப்பொழுது பாருங்க, சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லி இருந்த மனுஷன் இவனே, இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்று கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். அப்படி தெரிந்து கொண்ட ராஜா விழுந்து போகின்றார். பிரியமானவர்களே, ஏன் விழுந்து போகின்றார்? அவருடைய வீழ்ச்சியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, கிருபை விலகிற்று என்று சொல்லப்படக்கூடிய வசனம் இருக்கின்றது. அது கூட பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான் என்று பார்க்கின்றோம். பாருங்க, கொடுத்த ஒரு பதவி பறிப்போகக்கூடிய ஒரு காட்சி. ஏன் ஆண்டவரே நீங்கள் தான் அவனை தெரிந்து கொண்டீங்க, நீங்கள் தான் அவனை வந்து இந்த இடத்துல உட்கார வச்சிங்க, ஆனால் அந்த ராஜா நீங்கள் வேணான்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன என்று பார்க்கும்பொழுது, முதலாவது அன் இம்பேஷண்ட் கிங், ஒரு அவசர முள்ள ஒரு ராஜா, காத்திருப்பின் ஒரு அந்த ஒரு குணாதிசயம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு ராஜாவாக இருக்கின்றார். கில்காலிலே சாமுவேல் தீர்க்கதரிசி வர வரைக்கும் காத்திருக்காம அவரே சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் அவர் ஏறெடுக்கின்றதை பார்க்கின்றோம். ஒரு ஆசாரியர் செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் செய்கின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்காய் காத்திருக்காமல் அவசரப்படுகின்ற ஒரு சவுல் அங்கே முதலாவது தப்பு செய்கின்றார். பல நேரங்களிலே நாம் அவசரப்படுகிறதுனாலே கிருபையை இழந்து போகின்றோம். இரண்டாவது பார்க்கும் பொழுது கர்த்தருடைய சொல்லை முழுவதுமாய் செயல்படுத்தாமல் அமலேக்கியரை வீழ்த்தி வா என்று சொல்ல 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 வேண்டிய அந்த இடத்திலே, சொல்லப்பட்ட அந்த இடத்திலே அவர் தனக்கு இஷ்டமானபடி அமலேக்கியர்லாம் வீழ்த்தினாரு. ஆனால் ஒரு ராஜாவை தப்புவித்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடுகளை, நல்லா இருக்கிற ஆடு மாடுகளை இவராக டெசிஷன் எடுத்துட்டு கில்காலிலே பலியிட வேண்டும், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி முழுவதுமாய் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் போன காரணத்தினாலே அவர் புறக்கணிக்கப்படுகின்றார் என்று பார்க்கின்றோம். இரண்டாவது. மூன்றாவது, அவருக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் வந்து விடுகின்றது. அவருடைய படையிலே இருக்கக்கூடிய தாவீதை கொன்று போட வேண்டும் என்று சுற்றி சுற்றி ஓட வைக்கின்றார் பிரியமானவர்களே. ஏன்னா அவன் பல பல பேருடைய நட்பெயரை பெற்றுக்கொள்ளுகிறானே என்று சொல்லி அவனாலே பல யுத்தங்கள் வென் நாம் வென்று வென்று வருகின்றோமே என்று சொல்லி ஆகவே அவன் மீது பொறாமை கொள்ளுகின்ற ஒரு சவுலாக மாறுகின்றான். An impatient king, a jealous king, a king who did not listen to the words of the Lord fully என்று பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே கர்த்தருடைய கிருபையை இழந்து போகின்றான். நாம கூட பிரியமானவர்களே அவசரப்படாமல் காத்திருக்க வேண்டும், பொறாமை இல்லாமல் எல்லோரையும் சேர்த்து வாழ வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரம் இல்லாமல் கர்த்தருடைய சொல்லை கேட்டு முழுவதுமாய் அப்படி செயல்படும் பொழுது கிருபை நம் மீது தங்கி இருக்கும், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் நிலையாக நம் மீது இருக்கும். இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவர்களாக கிங் சாலை போல விழுந்து விடாதபடிக்கு நாம் நிற்க கர்த்தர் உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சவுல் ராஜாவை போல நாங்கள் அவசரப்பட்டு விழுந்து விடாமல், அது போல கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய சொல்லுக்கு முழுவதுமாய் கேட்க நாங்கள் கீழ்ப்படியாமல் ஆண்டவரே அரையும் குறையுமாய் கீழ்ப்படிந்து நாங்கள் உம்முடைய கிருபையை இழந்து போகாமல் ஆண்டவரே நீர் தெரிந்து கொண்ட பாத்திரங்களை கொலை செய்வதற்கு ஏதுவாக கர்த்தாவே எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் மேற்கொள்ளாமல் பொறாமையோடு இருக்காமல் நாங்கள் உமக்காக ஜீவித்து உம்முடைய சொல்படி கேட்டு உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் வாழ்ந்து நீர் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.